என் செல்ல குழந்தையே, இன்று இந்த ஏகாதசி விடியலில் அம்மா உனக்கு ஒரு அவசரமான செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். அம்மா உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்வது போல சில நல்ல நாட்களில் சில விஷயங்களை செய்யும் பொழுது அது உனக்கு வாழ்நாள் பலனை கொடுத்துவிடும். அதுபோலத்தான் இன்றும் அம்மா சொல்கின்ற இந்த 3 பொருட்களை உன்னுடைய பூஜை அறையில் நீ யார் கண்களுக்கும் படாதபடி இரகசியமாக மறைத்து வைத்துவிடு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு 15 நாட்களுக்குள்ளாக நீ எந்த கஷ்டம் தீர வேண்டும் என்று நினைத்து இதை செய்கின்றாயோ அந்த கஷ்டம் முழுமையாக தீர்ந்து உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்க தொடங்கும். அதிலும் குறிப்பாக எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையாக வேண்டும் அல்லது எந்த ஒரு விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த விருப்பங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நிறைவேறி உனக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அம்மா காரணமில்லாமல் எதையும் சொல்லிவிட மாட்டாள் என்பதனை புரிந்து கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக இன்று நான் சொல்வதில் இருக்கின்ற அர்த்தத்தையும் முழுமையான பலன்களையும் தெரிந்து கொண்டு நம்பிக்கையோடு இதனை செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லா விருப்பங்களையும் நீ நிறைவேற்றி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இன்று குறிப்பாக ஏகாதசி, நான் சொல்வது இந்த ஏகாதசி நாளில்தான் செய்ய வேண்டும் என்பது கிடையாது. நல்ல நாட்கள், அதாவது பிரதோஷம் அல்லது சிவராத்திரி, பஞ்சமி, இது போன்று நல்ல நாட்கள் என்று கிடைக்கின்றதோ அன்று நீ இதனை செய்யலாம். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகள் என்று ஏதேனும் ஒரு நாளில் இதனை நீ செய்ய தொடங்க வேண்டும். இப்பொழுது இன்று ஏகாதசி நாள் என்பதனால் இன்று இந்த பொருட்களை நீ அங்கே மறைத்து வைக்கிறாய் என்றால் அடுத்த ஏகாதசியில் இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து நீ உன்னுடைய இல்லத்தில் போடுகின்ற தூபத்தில் போட்டு எரித்து விட வேண்டும். என் தங்கமே, அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை நான் சொல்வது போல செய்கிறாய் என்றால் அடுத்த வார செவ்வாய்க்கிழமையில் காட்டுகின்ற தூபத்தில் இதை போட்டு எரித்து காண்பிக்க வேண்டும். அம்மா சொல்கின்ற விஷயம் உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். என் பிள்ளையே, அதற்கு தேவையான இந்த 3 பொருட்கள் என்னவென்று உனக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தை, அதற்கு முன்பாக உன்னுடைய மனதிற்குள் முதலில் நம்பிக்கை வைத்து நீ கேள்.
ஏதோ கேட்கின்றோம், ஏனோ தானோவென்று எல்லாவற்றையும் செய்கின்றோம் என்றெல்லாம் வாழ்க்கையில் எதையும் நீ செய்யக்கூடாது. உனக்கு சில விஷயங்கள் நன்மையை கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. அது தெரியாமல் நீ அங்கே எதையும் கண்டும் காணாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி கண்டும் காணாமல் இருக்கும் பொழுது நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடத்த முடியாமல் தட்டி போய்விடும் என்பதனை புரிந்து கொள். தெய்வத்தின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து விட்டால் தெய்வம் நடத்தி கொடுக்கும் என்ற நம்பிக்கையும் உனக்குள் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கு உதவியாக இருப்பார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு பொழுதும் நம்மை கைவிட்டு விட மாட்டார்கள் என்பதில் நீ தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் கடந்து வந்த கஷ்டங்கள், கடன் தொல்லை, நினைத்த வாழ்க்கையை அடையாமல் தவிப்பது என்று எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இவை எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வினை இந்த 3 பொருட்களால் கொடுக்க முடியும் என்றால் அதை நீ விட்டு விடுவாயா? என் தங்கமே, நான் சொல்வதை சரியாக குறித்து வைத்துக்கொள். நான் சொல்கின்ற இந்த 3 பொருளையும் முதலில் எடுத்து ஒரு வெள்ளை துணியில் முடிச்சாக போட்டு கட்டி உன்னுடைய பூஜை அறையில் தெய்வங்களின் படத்திற்கு பின்னால் மறைத்து வைத்துவிடு. முதலில் 3 ஏலக்காய், 3 பட்டை, 3 கிராம்பு, மொத்தம் 9. இந்த 3 3 3 என்ற எண்ணிக்கையில் இவற்றை எடுத்து ஒரு முடிச்சாக கட்டி உன்னுடைய பூஜை அறையில் தெய்வ படங்களுக்கு பின்னால் மறைத்து வைத்துவிடு. இதனுடைய வாசனை உன்னுடைய பூஜை அறையில் நின்று வீசிக்கொண்டே இருக்கட்டும். உன் இல்லத்தில் இருக்கின்ற எதிர்மறை சக்திகள் வெளியே செல்வதற்கான செயலைத்தான் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் இவையெல்லாம் உன்னுடைய பூஜை அறையில் இருக்கும் பொழுது அங்கே தெய்வ சக்தியினுடைய வருகை அதிகமாக இருக்கும். தெய்வம் உள்ளே வந்து தங்கியிருந்து உன்னுடைய பூஜை அறையை ஆட்சி செய்வார்கள். அங்கிருந்து உன் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொடுப்பார்கள். என் தங்கமே, அதோடு நிறுத்திவிடாமல் அடுத்தது இது எத்தனை நாள் அங்கு இருக்க வேண்டும் என்பது உன்னுடைய விருப்பம். நீ செவ்வாய்க்கிழமையோ அல்லது பிரதோஷமோ வெள்ளிக்கிழமையோ எது அடுத்ததாக வருகின்றதோ அதை முதலாவதாக எடுத்துக்கொண்டு அந்த நாளில் நீ பூஜை செய்யும் பொழுது நீ காண்பிக்கின்ற தீப தூப ஆராதனையில் உன்னுடைய தூபத்தில் இவற்றை எல்லாம் போட்டு உன்னுடைய இல்லத்தின் மூலை முடுக்குகள் எல்லா இடத்திலும் நீ காண்பிக்க வேண்டும்.
நீ காண்பிக்கின்ற இந்த தூபம் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஏதேனும் தீய சக்திகள் ஒளிந்திருந்தால் அவற்றை எல்லாம் விரட்டி அடித்து உன் இல்லத்திற்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நான் சொல்வது உனக்கு ஓரளவிற்கு புரிந்திருக்கும். என் பிள்ளைக்கு இது போன்று ஏற்கனவே அம்மா பல முறை இந்த விஷயங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் நீ அன்று அதனை செய்வதோடு மறந்து விடுகின்றாயல்லவா? இந்த ஏகாதசியில் இதனை நீ செய்யத் தொடங்கினால் இப்படி ஒரு நன்மை கிடைக்கிறது என்று தெரிந்தால் அதை நீ செய்யாமல் விட்டுவிட மாட்டாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் அம்மா உனக்கு இதனை சொல்ல ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த நாளில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களுக்கெல்லாம் உன் அம்மா நான் பொறுப்பெடுத்து கொள்கின்றேன். நல்லது எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ விரும்பிய விஷயங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையாக மாறும். யார் நினைத்தாலும் இனிமேல் அதனை தடுக்க முடியாது. உனக்கென்று நான் கொடுப்பதை யார் நினைத்தும் நிறுத்திவிட முடியாது. தீய சக்திகள் அதற்கான முயற்சிகளை செய்வார்கள். அப்படி செய்யும் பொழுது உனக்கு அது எந்த கெடுபலன்களையும் கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இது போன்ற பரிகாரங்கள் உன்னை செய்யச் சொல்கின்றேன். இவற்றையெல்லாம் எரித்து தூப ஆராதனைகள் காண்பிக்கும் பொழுது நீ முடித்து வைத்த அந்த வெள்ளை துணியை பத்திரமாக உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற அறையில் சேர்த்து வை. இப்படி ஒவ்வொரு பரிகாரங்களும் செய்யும் பொழுது நீ சேர்த்து வைக்கின்ற இந்த வெள்ளை துணியை கடைசியாக நீ சேர்த்து எரித்து விடு. ஏனென்றால் அவை இத்தனை சக்தியையும் உள்வாங்கி இருப்பவை அல்லவா? நீ போட்டிருக்கின்ற இத்தனை நல்ல சக்திகளையும் அந்த துணிதான் இத்தனை நாளும் உள்வாங்கி இருக்கின்றது. அதை நீ எரிக்கும் பொழுது உன்னுடைய நிலை வாசலில் நின்று கொண்டு எரித்துவிடு. நிச்சயமாக அதிலிருந்து வருகின்ற வாசனைகள் கூட உன் இல்லம் முழுவதும் பரவும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும். அதன் பிறகு அதிலிருந்து கிடைக்கின்ற அந்த கரியை கொண்டு உன் இல்லத்தை சுற்றி போட்டுவிடு. என் தங்கமே, இது மட்டுமல்ல, நீ தூப ஆராதனைகள் காண்பித்திருக்கின்ற அந்த பொருட்களையும் உன்னுடைய இல்லத்தை சுற்றி போட்டுவிடு. தீய சக்திகள் எதுவும் இங்கே நெருங்காது. அதை கண்டவுடனேயே இங்கு தெய்வ சக்தி அதிகமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ளும்.
அது மட்டுமல்லாமல் உனக்கு வாழ்க்கையில் பல நன்மைகள் இதன் பிறகு நடக்க தொடங்கும். தீராத கடன் பிரச்சனையில் தவித்து வருகின்ற என் பிள்ளை, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து இனி வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கத் தொடங்கும். நல்ல மாற்றங்கள், நல்ல திருப்பங்கள் என்று வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக உணர்வதற்கு தயாராகி விடுவாய். மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த தீவினைகள் எல்லாம் இந்த வராகி என்னால் உனக்கு முறியடித்து கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாவற்றிற்கும் மேலாக நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெறுவதற்கு தயாராகிவிட்டாய். அதற்கான தகுதியையும் பெற்றுவிட்டாய். உன்னுடைய மனதிற்குள் மிகுந்த தெளிவு, இறை நம்பிக்கை அதிகரித்து விட்டது. இவையெல்லாம் தெய்வத்தை உன் அருகில் கொண்டு வந்து உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் வரும் பொழுது நீ நினைக்கின்ற சந்தோஷமும் உன்னை வந்து சேர்ந்துவிடும். மனநிறைவோடு செய், வெற்றி நிச்சயம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.